திராவிட ஆலர் தமிழக வாழ்வே வரலாறு நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சிலர் இருந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்பு மூத்த அமைச்சர் என்னுடைய ஆர்வியன் துரைமுருகன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்று அணிகளையும் அமைச்சர் அருமை சகோதரர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மேலாள் நிதி திரு சி டி செல்வம் அவர்கள இந்து குழுமத்தினுடைய இயக்குனர் ஆரியர் சகோதரர் திரு என் ராம் அவர்களே பி தலைவர் மதிப்பிற்குரிய திரு வேணு சீனிவாசன் அவர்களே ஐயா பழனிடுமாறன் உள்ளிட்ட சிறப்பு அழைப்பாளர்களே அஞ்சை ஆற்றியிருக்கக்கூடிய அருள்மிகு மீனாட்சி அரங்காவல் அலங்கார தலைவர் திருமதி ரிப்புணி பழனிசாமி அவர்கள அமைச்சர் மக்களை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள அரசு அலுவலர்கள பெரியோர்களே தாய்மார்களே தலைவர் உயிரான தொடர்புகிற பல சிறுவிக்கை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே அன்பான வணக்கம் திராவிட இயக்கத்தினுடைய வேறாக விளங்கும் நீதி கட்சியினுடைய நூலிகள ஒருவரான திராவிட அறநிலையாளர் தமிழர்கள் பிடி ஆசனவர்கள் குறித்த வாழ்வே வரலாறு நூலை நீதிக்கட்சி நூலித்தில உருவான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து நான் வெளியிட்டு வருகிறேன் கிடைத்திருக்கக்கூடிய வாழ்நாளர்கள் நான் கருதுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆறுல ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தோடு வாழ்க்கை வரலாற்று தமிழ்நாட்டின் பெருமையோடு நான் வெளியிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் நீதி என்றாவது ஒரு நாள் இதற்கு பழிக்கு வாங்குவோம் பர்கள் சொன்னார் முப்பது ஆண்டுகளுக்கு கழிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று வளர்ச்சியோ பழிக்கு பழி வாங்கப்பட்டதுன்னு சொன்னார் திமுக கழகத்தோட எதிர்கட்சிய நீதி கட்சியினுடைய வெற்றியா எண்ணி நீதி கட்சி மறுபழி வெளியதுன்னு அவர் சொல்லி மகிழ்ந்தார் அந்த மகிழ்ச்சியும் திமுக சாதனைகளும் செயபாடுகளும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல திமுகவுக்கு தான் மக்கள் வாக்களிக்கணும் பெரும்பான்மை வளத்தோட கழகாட்சி தான் அமையும் அறிவிக்கை வெளியிடுறதுக்கு காரணமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு அழுத்தமான திராவிட தலைவராக இருந்தவர்களால் பி டி ராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு பேரறி அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் தலைவர்களும் பி டி ராஜன் அவர்களை போட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி அமைஞ்சப்போ கழக அமைச்சர்களுக்கெல்லாம் நீதி கட்சி சார்பில் ராஜன் அவர்கள் ஒரு விருது பெரியாரின் சமூக சிறுத்தை கருத்து நிறைவேற்று குறிப்பிட்டு விட்டு தமிழக ராஜன் போன்ற பெருந்தளின் ஆலோசனை அடிப்படையில் எனது ஆட்சி நடைபெறும் என்று உறுதியளித்தார் அவர்களுடைய அரிய ஆலோசனைகளை நிறைவேற்றி வைக்கும் செயல் வடிவமாகத்தான் திராவிட முன்னேற்ற நடத்தும் பயணிச்சுருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மதுரையில் இருந்த எண்பத்தி ரெண்டாவது பிறந்த அவர்களை விட அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் தலைவர் கலைஞர் அமைச்சரவையில் இருந்த நாவலர் பேராசிரியர் உணர்வு கொஞ்சமும் குறையாம நமது இருக்கு இந்த மகிழ்ச்சியான நிறுவனத்தில் விழாவினுடைய உங்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் விழாவிட அழைப்புதல நீதி கட்சியினுடைய இறுதி தலைவராக இருந்த அப்படி போட்டு இருக்கு நல்லா நீதி கட்சிக்கு இறுதி கிடையாது இன்னும் சொல்றேன் நீதி கட்சி நீட்சி தான் இந்த ஆட்சி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நாம ஆட்சிக்கு வந்தப்போ திராவிட முன்னேற்ற கழகம் முதல் ஆட்சி வந்ததுன்னு சில ஊடகங்கள் இருந்தாங்க அப்ப பேரறிஞர் தான் சொன்னார் அரசியல் தேர்ச்சியுடன் நாடாளுமன்ற நீதி கட்சியின் பாரம்பரியத்தில் வளர்ந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார் நீதி கட்சி செயலாளர்கள் ஒருவராக இருந்த முத்தமிழ் காவலர் கே விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொன்னார்னா நீதி கட்சி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டன் முறை பெரிய தொடங்கிய இயக்கம் தந்தை குறிப்பிட்டார் இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நீதிக்கட்சியினுடைய விழா பொது கூட்டத்தில் இன்றைய திமுகவினர் நம்மளை வாசிசுவதான பி விராஜன் அவர்களை குறிப்பிட்டார் எனவே நான் அழுத்தம் திருத்தம் சொல்றேன் திராவிடம் என்பது தொடர்ச்சியான ஆட்சிதான் வீதியாக நம்முடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும் வாரிசு இல்ல நானும் தான் திராவிட வாரிசுகள் திராவிட வாரிசுகள்

ஆனா பி டி ராஜனுடைய தொடர்ச்சியா பண்பாளர் பயணிகள் ராஜன் அவர்கள் வந்தார் இப்போ பயணிகள் தியாகராஜன் நம்ம கூட இருக்கார் நம்ம பயணிகள் தியாகராஜன் பொறுத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூட விரும்புவது இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக இருக்கணும் தவிர அவரோட பலவீனமாக ஆகிவிடக்கூடாது இதுதான்

என்னுடைய அறிவுரை என் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன் திராவிட அறநிலையாளர் தமிழர்கள் பிடி வி ராஜன் அவர்கள் குறித்த இந்த வாழ்வியல் வரலாறு நூல் மிகப்பெரிய வரலாற்றில் கருதுகொள்ளும் தனிப்பட்ட ஒரு மனிதரின் வரலாறா இல்லாம ஒரு நூற்றாண்டினுடைய வரலாறா நீதி கட்சிகளுடைய வரலாறா நீதி கட்சியுடைய முன்னோடிகள் நீதி கட்சி ஆட்சியுடைய சாதனைகள் சுயமரியாத இருக்கும்னு இல்லாத பற்றியும் இந்த நூல் மூலமாக நாம் தெரிவிக்கலாம் இப்படிப்பட்ட திருமணத்தை உருவாக்கின பயணிகள் தயாராக அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறுன்னு சொல்ல முடியாது சிலருடைய வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல முடியும் அப்படிப்பட்டவர்தான் பி டி ராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அரசர் பி முனுசாமி ஆகியோர் அமைச்சர்களுடைய அமைச்சர் சென்னை மாகாணத்திற்கு முதல் அமைச்சர் தன்னுடைய பெரியார் நடத்தின முதலாவது குடிநீர் பெற்றவர் இனிமேல் அறநிலையத்துடைய அந்த அமைப்பை அமைக்க எல்லா முயற்சிகளையும் எடுத்த ஆன்மீகவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் தொகுதியில் இருந்து மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் வரலாறு வாழ்ந்து வரலான் பிடி ராஜன் அவர்கள் அவருடைய சாதனை போகலாம் அவருடைய காலத்தில் கூட்டுறவுத்துறை பொதுப்பிடிவுத்துறை பதத்திரப்பதிவுத்துறை காலநிலைத்துறை ஆகியவை நினைவுபடுத்தப்பட்டு கூட்டுறவு சட்டத்தை ஏற்றினார் நிலவர வங்கியை தொடங்கினார் சிறுதொழில் வளர்ச்சிக்கு சட்டம் கொண்டு வந்தார் மதுரை தமிழ்ச்சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலே அந்த காலகட்டத்தில் வரத்தார் அரசியல் பணியோடும் ஆன்மீக பணியும் இணைச்சார் மதுரை மீனாட்சியம் கோயில் வடவழி முருகன் கோயில் பழமொழி சோழ அழகிய கோயில்களுக்கு பல்வேறு திருப்பணிகளை செய்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்ட மேலவை உறுப்பினரானார் சர்வட்டத்தை சுரந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய தலைமை உரையாற்றினார் இப்படி வாழும் போதே வரலாறு வாழ்ந்தவர்தான் வளர்தான் டி ராஜன் அவர்கள் சமூக நிதி சமத்துவம் மாநில சுயாட்சி இந்திய கூட்டாட்சி ஆகிய கருத்துக்களை தமிழ் மண்ணில் பரப்பி ஒரு அரசியல் இயக்கத்தின் கொள்கையாக மாற்றி ஆட்சியின் கொள்கையாகவும் அதனை ஆகிய பெருமை நீதி கட்சிக்கு உண்டு அதன் மிக சிறப்பாக செஞ்ச தலைவர்கள முக்கியமானவர் பிடித்தராஜன் அவர்கள் நீதி கட்சியினுடைய பெயர் திராவிடர் கழகமாக மாற்றுற பெரியார் எடுத்தப்போ பிடித்தராஜன் அவர்கள் அதை ஏற்காமல் அதே பேர் தொடரணும் சொன்னார் சொன்னாலும் திராவிட இயக்கத்து அடிப்படை கொள்கையிலிருந்து எந்த காலத்திலையும் அவர் மாறவே இல்லை அவருடைய பேச்சும் எழுத்தும் இந்த நூல தொகுக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டத்துல போ தமிழக போது சொன்னார் நாம் இந்தி எதிர்ப்பாளர்கள் அல்ல இந்திய திரிவிப்பவர்கள் எதிர்ப்பாளர்கள் அன்னைக்கு வழக்கமாக பேசியவர் அவர் அன்னைக்கு சொன்னத நாம் சொல்லிட்டு இருக்கோம் டெல்லியில ஆந்தி மனோபாவும் மாறல நம்மளுடைய போராட்ட நிறுவனமும் ஓயல அன்னைக்கு அவர்கள் அழகிய பார்த்து கேட்டார் நாம இன்னைக்கு ஒன்றிய பாஜக பார்த்து கேட்டு இருக்கோம் நம்ம முகங்கள் தான் மாறி இருக்க தவிர அவங்க உள்ளமும் எண்ணமும் மாறல அது மாறும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாது தொடரும் ஈராயிரம் ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பாளர்களாக இருக்கிறவர்களுக்கும் அடிமைகள் ஆக மாற்றம் இருக்கிறவர்களுக்கு இடையே இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அந்த உடலின் வேலைப்பாளர்தான் திருவள்ளுவர் அண்மையில் நான் பேசும்போது சொன்ன தமிழ் மன யாரும் ஆக்கிரமிக்க முடியாது என்று உறுதியோடு சொன்ன பலத்திலே சொல்லி இருக்கிறார் அதற்கொன்று வெற்றியோ தோல்வியோ வேறு எது நிற்க நிலை மாறாது அப்படிதான் திமுகவும் நமது திராவிட உலக அரசும் கம்பீரமாக இருக்கிறது நம்முடைய வலிமைக்கும் மன உறுதிக்கும் கொள்கை பிடிப்புக்கும் பேட்டியாளர் போன்ற திராவிட தலைவர்கள் நம் தமிழ் மனையில் விதைச்சிருக்கிற விதைதான் காரணம் இங்கு பேசும்போது முன்னாள் சொன்னார் உங்கள் கைகள் இருக்கிற இந்த விழாவை அழைப்பதில் இருக்கு மக்கள் பிறக்கலாம் இறக்கலாம் கட்சிகள் தொடரலாம் மறையலாம் வல்லரசுகள் எழுச்சி பெறலாம் வீழ்ச்சி அடையலாம் ஒரு அமைப்பு என்ற முறையில் நீதி கட்சி மறையலாம் ஆனால் அந்த கட்சி அடிப்படையில் தோன்றியதோ அந்த நிலைத்து கொள்கையை நிலையத்தில் இருக்கிறது இருக்கிற நாமும் கோடிக்கணக்கான மக்கள் ஆதரவாளர் உருவாகி இருக்கக்கூடிய ஆட்சிதான் சாட்சி பி டி ராஜன் அவர்கள் சொல்வார் காவலை கொள்கையை பேச ஒரே ஒருவர் உறுதியோடு இருந்தால் போதும் அந்த கொள்கையை வளர்ந்துவிடும் என்று சொன்னார்